மாப்பிள, எங்க கிளம்பிட்டேன் மாப்பிள?
என்னடா கேள்வி இது? ஆபீஸ் போயிட்டு இருக்கேன்.
மாப்பிள இங்க வாங்க, இங்க வாங்க சொல்றேன்.
என்னடா ஆபீஸ் போற நேரத்துல டிஸ்டர்ப் பண்ணிட்டு?
அட உக்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க, விஷயத்தை கேட்டு போங்க, உட்காருங்க சொல்றேன்.
என்ன என்ன
எல்லாம் உங்க நன்மைக்கு தான் மாப்பிள சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
நான் ஏற்கனவே பல முறை உங்களுக்கு சொன்னதுதான். ஆனா நீங்க தான் கேட்க மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கேள். மாப்பிள, நீங்க இன்னும் ஆபீஸு கம்பெனி அது இதுன்னு பெட்டி தூக்கி அலையணுமா? இதெல்லாம் என்கிட்டயே விட்டுருக்க, நான் பாத்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு
எனக்கு என்ன?
உடம்புக்கு முடியல.
எனக்கு உடம்பு முடியலன்னு நீ எப்படி கண்டுபிடிச்ச?
ஐயோ, நான் கண்டுபிடிக்கல, டாக்டர் தான் கண்டுபிடிச்சி சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்கார். நீங்க வேணா பாருங்களேன். இந்தாங்க பாருங்க, நல்லா பிரிச்சு பாருங்க, பாருங்க.
என்ன என்ன பைத்தியக்காரனாக்க பாக்குறீங்களா?
மாப்பிள்ள, நான் சொன்னா கேட்க மாட்டேன். இப்ப டாக்டரே சொல்லிட்டார், நீங்க கேட்டுதான் ஆகணும் மாப்பிள்ள.
கோவிந்தா, நீ யாரு எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாதா? இப்ப எதுக்காக இந்த டிராமா ஸ்டார்ட் பண்ணிருக்க?
டிராமாவா? ஐயோ பெருமாளே, நான் பண்றது எல்லாமே உங்க நல்லதுக்காக தானே மாப்பிள்ள.
ஏய், ஏன் நல்லதுக்காகன்னு சொல்லாத, ஓ நல்லதுக்காகன்னு சொல்லு.
பாத்தீங்களா மாப்பிள்ள, இப்படிலாம் ஒரு நாளாவது என்கிட்ட கோவப்பட்டதுண்டா? திடீர் திடீர்னு எமோஷன் ஆறேள், அதிகமா கோபம் வர்றது, இதெல்லாம் வச்சு உங்களுக்கு தெரியல உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு.
என்ன நானி உடம்பு சரியில்ல உடம்பு சரியில்லன்னு சும்மா பூசி மொழிகின்னு இருக்க? இதோ டாக்டர் தான் பட்டவர்த்தனமா இவருக்கு மனநிலைமை சரியில்லைன்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காருல, அப்புறம் என்ன?
ஐயோ மாலதி, மாப்பிள்ளைய பார்த்து மனநிலை சரியில்லை அது இதுன்னா ஓப்பனா சொல்லாத. பாவம், அவர் மனசுக்குள்ள ஆயிரத்தி எட்டு கவலை குழப்பம், அதை புரிஞ்சிக்காம நாமளே அப்படி பேசலாமோ? மாப்பிள்ளை, மாலதி பேசுறது தப்பா எடுத்துக்காதே, சின்ன பொண்ணு. நீங்க ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா போயிடும், வாங்கோ.
ஏச்சே, கையை விடு.
உங்க திட்டம் எனக்கு புரிஞ்சு போச்சுடா. எனக்கு மனநிலை சரியில்லைன்னு கதை கட்டி விட்டு வீட்டுக்குள்ளே என்னை முடக்கி வச்சுட்டு நீங்க ஆட்டம் போடுறதா முடிவு பண்ணிட்டாளா? நடக்காது கோவிந்தா, நடக்காது. நான் நடக்க விட மாட்டேன்.
என்ன மாப்பிள்ள அபாண்டமா என்னமோ பேசுறேன், இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
ஏச்சே, எப்படி எப்படிடா எனக்கு இப்படி ஒரு பட்டம் கட்டுறதுக்கு உங்களுக்கு எப்படிடா மனசு வந்தது? என்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் என்னுடைய வாழ்க்கையில வந்தீங்களோ அன்னைக்கே என் வாழ்க்கை போயிடுச்சு. ஆனாலும் நான் உங்களை வாழ வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இனிமேலு ரெண்டு பேரும் ஏதாவது ஏடா கூடம் பண்ணேன்னா நான் பொல்லாதவனா மாறிடுவேன். தள்ளுறா.
மாலதி, மாப்பிள்ளை போற வேகத்தை பார்த்தா இந்த சர்டிபிகேட்டுக்கு கூடிய சீக்கிரம் வேலை ஆரம்பிச்சிடும் போல இருக்கு. எடுத்து வை, நான் இந்த ஆளை பார்த்துக்கிறேன். வேகமா போறியா? போ, எவ்வளவு தூரம் போறேன்னு பார்க்குறேன். பார்க்குறேன் மாப்பிள்ளை, உன்னை பத்திரமா எடுத்து வைமா. பார்த்தலாம் வேலை ஒரு கை.
அமுதா, ஏய் என்னடா எந்த கோட்டையை பிடிக்கிறதுக்கு இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்க?
ம், ஒன்றும் இல்லை.
என்னடா ஆச்சு உனக்கு? எனக்கு எல்லாம் தெரியும்டா. கலகலப்பா சந்தோஷமா சிரிப்பா இருந்த இந்த ஆ இப்ப அசோகவனம் மாதிரி ஆயிடுத்துடா. டேய், எனக்கு எல்லா உண்மையும் தெரியும்டா. உங்க அம்மா ரங்கநாயகி ஏதோ பறி கொடுத்த மாதிரி வளைய வளைய வந்துட்டு இருக்காடா. அவ மூஞ்சில சிரிப்பை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. கும்பகோணம் போயிட்டு வந்ததுலேருந்து கோதை பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கா. நீயும் எதையோ நினைச்சு மனசை போட்டு குழப்பின்னு இருக்க. ஏண்டா என்னடா ஆச்சு எல்லாருக்கும்?
உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன மாமா, மற்றவாளை பற்றி எனக்கு தெரியாது. என்னோட கவலையெல்லாம் கோதையை பற்றி தான்.
ஏன் அவளை பத்தி உனக்கு என்ன கவலை?
அவள் தன் மனசுக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழணுங்கிற கவலை.
ஏண்டா அப்படி கோதை மனசுக்கு பிடிச்சவ யாராவது இருக்காளா?
அது வந்து
ஏண்டா நீ சொல்றது கண்ணனை தானே?
எப்படி மாமா?
அமுதா, நீ வேணா என்னை மூணாம் மனுஷன் நினைச்சுண்டு என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைக்கலாம். ஆனா இந்த ஆத்துல ஒத்த ஒருத்தர் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தாண்டா தெரியும்.
கோதையோட கல்யாணம் நடக்காது போல இருக்கு மாமா.
ஏன்?
அம்மாக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. காரணத்தை கேட்டா சொல்ல மாட்டேன்ற.
டேய், காரணம் எனக்கு தெரியும்டா.
தெரியுமா? என்ன?
ஏய், கண்ணனுடைய அப்பா கண்ணன் கர்ப்பத்தில் இருக்கும்போது அவ அம்மாவை விட்டுட்டு எங்கேயோ ஓடிப்பட்டார். இன்னி வரைக்கும் அவர் எதுக்காக ஓடிப்போனார், எங்க இருக்கார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
அப்படியா? நம்பவே முடியல.
அதுலேருந்து கண்ணனோட அம்மாவை பத்தி ஊர்ல எல்லாரும் கச்சாமுச்சான்னு பேசிக்க ஆரம்பிச்சுட்டா. இதெல்லாம் உங்க அத்தையும் பேர் தேசிகாச்சாரியோட அக்கா கோமலா மாமி இல்ல, அவ தான் என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னான். நான் அப்படியே உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன். அப்ப எனக்கு கண்ணன் கோத லவ் மேட்டர் தெரியாதுடா. தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன்டா.
அப்போ அதனால தான் அம்மா அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலையா?
ஆமாண்டா. ஆனா ஒண்ணு, கோமலா மாமி சொன்னதை நான் நம்பவே இல்லைடா. உங்க அம்மாவுக்கும் அதுலயும் நம்பிக்கை இல்லை. கண்ணனும் ரொம்ப தங்கமான புள்ளடா.
அப்புறம் என்ன மாமா?
உங்க அம்மா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்காத காரணமே தேசிகாச்சாரி தான். ஏற்கனவே நம்ம குடும்பத்தை கரைச்சு கொட்டின்னு இருக்கார். கண்ணனுக்கு கோதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா கேட்கவே வேண்டாம். அதை நினைச்சுதான் ரங்கநாயகி பயப்படுற.
சரி, இந்த விஷயம் கோதைக்கு தெரியுமா?
தெரியாது தெரியாது, நானும் சொல்லலை. இங்க பாரு, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு ஒரே வழி கண்ணனுடைய அப்பாவை கண்டுபிடிக்கிறது தான். அவரை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கிற வழியை பாடுறா. எல்லாம் நல்லபடியா நடக்கும் நடக்கும்.
Good morning madam.
Good morning.
Good morning.
Good morning.
Good morning madam.
Good morning.
Good morning sir.
Good morning sir.
Good morning sir.
Good morning sir.
Good morning sir. Good morning sir.
Morning sir.
Good morning sir.
சாருக்கு என்னாச்சு, ஒரு மாதிரியா இருக்காரு?
அதான் எனக்கும் தெரியல.
உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு.
என்ன நானி உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சும்மா பூசி மொழிகின்னு இருக்க? இதோ டாக்டர் தான் பட்டவர்த்தனமா இவருக்கு மனநிலைமை சரியில்லைன்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காருல, அப்புறம் என்ன?
ஆ
ஐயோ சார், சார் என்ன சார்?
சார்
பார்த்து பார்த்து சார், மெதுவா
சார் என்ன sir?
Thanks thanks.
Sir
sir. உங்களுக்கு அடி எதுவும் படலையே?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, I am all right.
sir room வரைக்கும் வரட்டுமா சார்?
இல்லை இல்லை, நான் போய்க்கிறேன், நீ உன் சீட்டுக்கு போம்மா.
மோகனா வேண்டாம் வேண்டாம், நீங்கள் உங்கள் சீட்டுக்கு போய் வேலையை பாருங்கள், நான் சாரை கூட்டிகிட்டு போகிறேன்.
நோ thanks. அதை எடுங்க.
பார்த்து கூட்டிட்டு போங்க.
வாங்க சார்.
Thanks thanks.
பார்த்து போங்க சார்.
உட்காருங்க உட்காருங்க. பரவாயில்ல விடுங்க பார்த்திபன், நான் போய்க்கிறேன்.
இல்லை பரவாயில்ல சார், நீங்கள் வாங்க வாங்க.
அதை கீழே வச்சிருங்க.
ஆ உட்காருங்க sir.
அப்படியே இருக்கட்டும்.
Are you alright sir?
Parthiban, எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் வேலையை பாருங்க. Thanks. ஆ, கோதை வந்தா கொஞ்சம் என்னை வந்து பார்க்க சொல்லுங்க.
Okay sir, take care sir.
Okay thanks.
So please understand, we've already finished the software and done many services on this. And currently we have other projects to complete, sir.
Good morning Kothai.
Okay, I'll do it, sir, but please give me three months' time. Thank you.
How are you?
I'm fine.
என்ன கோதை திடீர்னு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு எங்கே போயிட்டீங்க?
கோதை, என்னாச்சு? உங்கள் முகத்தில் அந்த பழைய புன்னகையை காணோம். Anything wrong?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
Okay, maybe something personal. Kothai, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம எம்டி ஆஃபீஸ்குள்ளே வரும்போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டார்.
ஓ my God, அடி எதுவும் படல?
ஆஹா, நல்ல வேலை, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலை. நானும் மோகனும் வந்தால் போய் அவரை தூக்கி விட்டோம். இப்போ தான் அவரோட கேபினில் உட்கார வச்சுட்டு வரேன்.
இப்போ எப்படி இருக்காரு?
ஆ, now he's alright. நீங்கள் வந்தாச்சான்னு கேட்டார், வந்ததும் உங்களை வர சொன்னார்.
சரி, நான் இப்போ இமீடியட்டாக போய் பார்க்குறேன்.
Okay, it's okay
Thanks sir. Good morning sir. Parthiban சொன்னாரு. என்னாச்சு சார்? உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் ஏதாவது இருக்கா?
பிளட் ப்ரெஷர்ல எதுவும் இல்லைம்மா, லைஃபே ப்ரெஷர் தாம்மா.
ஏன் சார் திடீர்னு இப்படி பேசுறீங்க?
வாழ்க்கையே நான் இப்பதான் உணர ஆரம்பிச்சிருக்கேன். வாழ்க்கையில நான் செஞ்ச துரோகம் பச்சை துரோகம்மா.
என்ன சார், நீங்க எப்படி சார் அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ண முடியும்? உங்களை மாதிரியே எல்லாரும் நல்லவாளா இருந்துட்டா இந்த உலகத்துல துரோகங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லாம போயிடுமே. சார், நீங்க வேற யாராலையோ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு தெரியறது சார்.
நான் நல்லவன் கிடையாது. சாஸ்திர சம்பிரதாயத்தை மீறி இன்னொரு உயிருக்கு, ஒரு இளகிய மனசுக்கு துரோகம் செஞ்சவம்மா.
சார்,
அதனுடைய பலாபலனை தான் இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
சார்.
அது கொதை. அப்புறம் நான் உங்ககிட்ட கொஞ்சம் விவரமா பேசுறேன்.
okay sir.
Yes please.
Ah sir, இதில் உங்கள் சைன் வேணும்.
Saina pen please. Okay.
Thank you sir.
பனி துளியாய் நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.